ஆண்களுக்கும் அவருக்கும் விந்தணு கரெக்டாக இருக்குது, எல்லாமே வந்து அவருக்கும் வந்து ஒரு ஒன் டென் மில்லியன் இல்லை நைன்ட்டி மில்லியன்ஸ் இருக்குது, seventy five percent actively motile இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, எங்களுக்கு ரெண்டுமே நல்லா இருக்குது, ஏன் எங்களுக்கு கர்ப்பம் இல்லைன்ற கொஸ்டின் வரும்போது அப்போ என்ன பண்ணணும்னா, அப்போ பெண்ணுக்கு வந்து ஒரு ஃபெலோப்பியன் டியூப்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபெலோப்பியன் டியூப் வந்து நல்ல முறையில் இருந்தால் தான் கர்ப்பமே தரிக்க முடியும். அது எப்படி பார்க்க முடியும்னா, சாதாரணமாக வந்து ஒரு ஹிஸ்டோசால்பிஞ்சோகிராம்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, எக்ஸ்ரே மெத்தட், அதாவது நான் இன்வெசிவ் மெத்தட் சொல்லுவாங்க. அது ரொம்ப வந்து ஒரு ம அறுவை சிகிச்சை உட்படுத்தாத ஒரு முறையில் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை, அது அது வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, நாங்கள் ஒரேடியாக என்ன இருக்குது பார்த்துக்கலாம்னு சொல்லும்போது இப்போ லேப்ரோஸ்கோபி மெத்தட்னு ஒன்று வந்திருக்கு. அதை நுண்துளை அறுவை சிகிச்சை சொல்கிறோம் இல்லையா, அந்த மெத்தடில் வந்து அதை பார்க்கும்போது நமக்கு டியூப் எப்படி இருக்குது, டியூப்பில் ஏதாவது அடைப்பு இருக்கா, இல்லை டியூபோட மொட்டிலிட்டி ஏதாவது அப்நார்மல் இருக்கா. அதாவது மொட்டிலிட்டினா அந்த டியூப் வந்து எப்பவுமே வந்து ஒரு வேவிங் பேட்டர்னில் அது ஸ்விங் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம உடம்புல எப்படி நம்ம சாப்பிட்டோன்னா உணவு உருண்டை வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே இறங்கும்போது அது எப்படி ப்ரொபல்ஷன் மெத்தடில் போகுதோ அதே மாதிரி தான் நம்மள டியூப்ஸும் வந்து ஃபெலோப்பியன் டியூப்பும் அந்த மாதிரி ஒரு அது உள்ளேயும் ஒரு ஸ்விங்கிங் இது இருக்குது, செல்ஸ் இருக்குது. கர்ப்பப்பை பக்கத்தில் இருக்க அதுதான் முக்கியமான ஒரு டியூப்ன்றது வந்து கருத்தரிக்கிறதுக்கான முக்கியமான டியூப். அதாவது கர்ப்பப்பைக்கும் அதுலேருந்து அது போயிட்டு அது அது பார்த்தீங்கன்னா அதோட எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிம்ப்ரியல் எண்டுன்னு ஒன்று இருக்கும். அது நம்ம எப்படி ஒரு ஆக்டோபஸ் எப்படி இருக்குது அந்த மாதிரி அதோட எண்டு இருக்கும். ஸோ அணுமுட்டை வந்து சினைப்பையிலேருந்து வெளியில் வரும். வெளியில் வரும்போது அதை கேப்சர் பண்ணி அதை உள்ளே கொண்டு வந்து அதை அப்படியே ஸ்விம்மாகி அது ஆம்புலா டியூப்பில் வந்து ஆம்புலான்னு ஒரு இடம் இருக்குது, அந்த ரீஜன் வரைக்கும் முட்டை வந்துடணும். அதுக்குள்ளே இங்கேருந்து வெளியில் போகிற இந்த விந்தணு ஸ்பெர்ம் நேரம் நீந்திக்கிட்டே போய் அந்த இடத்துல போய் ரெண்டும் மீட் ஆயிடுச்சுன்னா அந்த மீட் ஆகிற இடத்துல அது அந்த எக்கை பியர்ஸ் பண்ணி அந்த ஆம்புலான்ற இடத்துல தான் வந்து ரெண்டுமே சேருது. அங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ், அதுக்கப்புறம் தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ், அதாவது குறைஞ்சது மூணு நாள் அதுக்குள்ளே அது அது அந்த ஸ்டேஜ் வரும். Two cells, four cells, thirty two cells அந்த மாதிரி வரும்பொழுது அது என்ன பண்ணணும்னா நீந்திட்டு நேராக வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இம்ப்ளான்டேஷன் கர்ப்பப்பைக்குள்ளே வந்து உட்காரும். அது அந்த டியூபு சரியில்லைன்னா அணுமுட்டை நல்லாயிருக்கும், முட்டை உற்பத்தி ஆகும், கர்ப்பப்பை நல்லாயிருக்கும், விந்தணு நல்லாயிருக்கும், எல்லாம் நல்லாயிருக்கும். இங்கே வந்து டியூப்பில் அடைப்பு இருக்கும், இல்லை டியூப்பு வீக்காக இருக்கலாம், டியூப் வந்து சரியாக ஃபங்க்ஷன் இல்லாமல் இருக்கலாம். யூஸ்வலாக போனால் ஒரு சம்டைம்ஸ் என்னவோ அந்த டியூப் வந்து ரிஜிட் டியூபாக இருக்கும், அது தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அது இப்போ நம்ம டியூபர்குலோசிஸ்னு ஒரு வியாதி இருக்குது, அது நம்ம கண்ணுக்கு தெரியாத வியாதி. அது மார்பில் இருந்தால் தான் லங்ஸில் வந்து தெரியும், அது வயிற்றுலேயும் இருக்கும். சம்டைம்ஸ் பெண்களுக்கு மோஸ்ட்லி கர்ப்பப்பையிலையும் பிறப்புறுப்பில், அதாவது குழந்தை பிறக்கிற அந்த ஒரு இதில் வந்து டியூப்ஸில் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் காரணங்கள் அந்த டியூப் அடைப்பெல்லாம் வர்றதுக்கு. அது என்னன்னு பார்த்துக்கிட்டு அதை சரி பண்ணிட்டாலும் இப்போ தொண்ணூறு சதவீதம் கன்சீவ் ஆகிடுவாங்க. இந்த டியூப் அப்நார்மாலிட்டி இருக்குது, டியூப்பில் பிளாக் இருக்குன்னா இப்போ நிறைய ஹிஸ்ட்ரோஸ்கோபி வந்துருச்சு. அதே மாதிரி லேப்ரோஸ்கோபி ரெண்டு மெத்தட்லையும் பார்த்து கர்ப்பப்பையும் பார்த்து டியூப்பை பார்த்து ஹிஸ்ட்ரோஸ்கோபி மெத்தடில் ரொம்ப சிம்பிளாக டே கேர் ப்ரொசீஜர் தான் அதெல்லாம். அது வழியாக வந்து அந்த டியூப் அடைப்பை வந்து நீக்கிறதுக்கான வழிமுறைகள் நிறைய இருக்குது.